இனிப்புக்கீரை. ஒரு ஆட்டுக்குட்டி பேரு கீக்கி. அதுக்கு கீரை பிடிக்கும். இனிப்பு அகத்திக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். பார்த்தா விடாது. இனிப்பு அகத்திக்கீரை எங்க இருக்கு? கீக்கி கீரையை தேடி நடந்துச்சு. கொஞ்ச தூரம் போணுச்சு. வானத்துல ஒரு குட்டி மேகம் ஆட்டுக்குட்டியை கைத்தட்டி கூப்பிட்டுச்சு. டப் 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 டப். கீக்கி அதை கவனிக்கல. இனிப்பு அகத்திக்கீரை எங்க? கீக்கி தேடி தேடி நடந்துச்சு. மே மே, இனிப்பு கீரை எங்க? மே மே, இனிப்பு கீரை எங்க? இனிப்பு அகத்திக்கீரை. மரத்துல ஒரு குயில் அழகா பாடுச்சு. குக் குக்கு குக் குக்கு. கிக்கி அதை கவனிக்கல. பக்கத்துல ஒரு ஆறு, நிறைய தண்ணீர் ஓடுச்சு. சலசல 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 சலசல. கிக்கி அதை கவனிக்கல. கரையோரம் நடந்துச்சு. இனிப்பு அகத்திக்கீரை எங்க? கிக்கி தேடி தேடி நடந்துச்சு. வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துடுச்சு. வயலோரம் வந்துடுச்சு. ஒரு இனிப்பு கீரை செடியை பார்த்துச்சு. பாஞ்சு போய் சாப்பிட்டுச்சு. அவக் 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 அவக்குன்னு சாப்பிட்டுச்சு. துள்ளி குதிச்சிச்சு. பாட்டும் பாடுச்சு. இனிப்பு கீரை இனிப்பு கீரை, எனக்கு பிடிச்ச அகத்திக்கீரை, அவக் அவக் அவக். வயிறு முட்டை தின்னுச்சு. அப்படியே தூங்கிடுச்சு. கிக்கி எங்க? அம்மா ஆடு தேடிச்சு. கிக்கி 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 கிக்கி. யார்கிட்ட கேட்கலாம்? கிக்கி ஆட்டுக்குட்டி எந்த பக்கம் போணுச்சு? அம்மா ஆடு தேடிச்சு. அட கிக்கி, நீ இங்கே தான் இருக்க. ஒரு வழியா அம்மா ஆடு கிக்கி ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிச்சிச்சு.